Hello friends, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, இந்த saree பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து சாரியில் வந்து சுங்கு போடுறதுக்கு முன்னாடி எப்படி நூல் பிரிக்கிறது, எந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நூல் பிரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா அதே saree தான். இதில் வந்து எப்படி முடிச்சு போடுறது அப்படின்றது தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம நூல் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு ஸோ சுங்கு வந்து ஆல்ரெடி நம்ம நிறையா சாரீஸில் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு, அதாவது கண்ணளவுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு நூல் வந்து ஒன்றா சேர்த்து வச்சுட்டு சுருட்டிட்டு ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு முடிச்சு நல்லா ஸ்ட்ராங்காக போடணும். நல்லா இழுத்து விடணும் முடிச்சு. இல்லை அப்படின்னா அது வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து அவுந்துரும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வந்து நல்லா டைட்டாக இழுத்து போடணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சில ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டில் பண்ணுறவங்களுக்கு வந்து இது வந்து அந்த முடிச்சு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. அதே மாதிரி பிசுறு தட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ முடிச்சு வந்து பிசுறு தட்டுச்சு அப்படின்னா அது பார்க்க நல்லா இருக்காது. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் போடுறவங்களுக்கு வந்து அந்த இதை நூலை இந்த மாதிரி மொத்தமாக எடுத்துக்கோங்க, நல்லா சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு ஸோ முடிச்சு போட வராதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த நல்லா சுருட்டினதுக்கு அப்புறம் அந்த கார்னரில் வந்து தண்ணி வச்சு நல்லா தொட்டுக்கோங்க. தண்ணி தொட்டுக்கிட்டீங்க அப்படின்னா முடிச்சு போடுறப்ப பிசுறு தட்டாது. ஏன் அப்படின்னா முடிச்சு போடும்போது அது எல்லாமே வந்து ஒன்றா வந்து சேர்ந்துரும். சேர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி முடிச்சு போடும்போது பிசுறு விழுகவே விழுகாது. ஈஸியாக வந்து நீங்கள் முடிச்சு போட்டுடலாம். ஸோ இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சாரியில் சுங்கு போடுறதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக டக்கு டக்குன்னு போட்டுடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நான் வந்து ஒரு 10 நிமிஷத்தில் போட்டு முடிச்சுட்டேன். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்துடும். ஸோ இதை வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக நம்ம வச்சு எடுத்து எடுத்து போட்டாலும் இதே மாதிரி தான் வரும். இது வந்து எனக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி நான் வச்சுட்டேன். வச்சுட்டு ஸோ கண்ணளவுலேயே பார்த்து எடுத்து சுருட்டிட்டு ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கார்னரில் தண்ணி வச்சு நம்ம போட்டுடலாம். ஸோ இப்படி போடும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடிச்சு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் இடம் விட்டு விட்டு இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப சின்ன சின்னதாகவும் போட்டுறக்கூடாது. சின்ன சின்னதாக போட்டோம்னா பார்க்கவே நல்லா இருக்காது. அதே மாதிரி முந்தானையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைடு பார்டர் வருது இல்லையா, அதில் வந்து ஒரு 3 இல்லை 4 அந்த மாதிரி மட்டும்தான் போடணும். அதில் வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா பார்க்கவே நல்லா இருக்காது. அதே மாதிரி இந்த மாதிரி முடிச்சு போடுறோம் இல்லையா, ஸோ இதில் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதே மாதிரி நிறைய டைப் இருக்குது. இதிலே வந்து பாசி கோர்த்து போடுறது, அதுக்கப்புறம் 2 முடிச்சு ஜாயின் பண்ணி மூணாவதாக ஒரு முடிச்சு வந்து க்ரியேட் பண்ணி போடுறது. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா நம்ம வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அது ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணலாம். ஸோ இது வந்து நார்மல் சுங்கு. ஸோ இதுக்கு வந்து பேசிக்காக வந்து ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கெலாம் வந்து நார்மல் சார்ஜ் பண்ணலாம். ஆனால் வந்து நம்ம டிசைன் பண்ணி போடுறது, முடிச்சு வந்து நிறைய இப்போ 2 முடிச்சு சேர்த்து மூணாவது ஒரு முடிச்சு க்ரியேட் பண்ணி போடுறது. ஸோ இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அமௌண்ட் வந்து எக்ஸ்ட்ராவே சார்ஜ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்போ இந்த இதில் வந்து நம்ம பண்ணவே முடியலை சாரியில் அப்படின்னா அது வந்து ரெடிமேடாக வந்து விற்கும். அந்த முடிச்சை வாங்கி இதில் வந்து சாரியில் வந்து அப்படியே ஓரத்தில் ஸ்டிச் பண்ணி நம்ம பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நிறைய அந்த எம்ப்ராய்டிங் த்ரெட் அந்த மாதிரி வாங்கி நம்மளே ஹேண்டில் டிசைன் பண்ணி வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. சாரியில் வந்து எவ்வளோ தூரம் நம்ம க்ரியேட்டிவாக பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து இந்த சுங்கே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி அதுலேயும் அமௌண்ட் வந்து நல்லா ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்பிளாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்க வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் யூடியூப்பில் செக் பண்ணி பாருங்கள். நிறைய டிசைன்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் வந்து க்ரியேட்டிவாக பண்ணி போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி பண்ணும்போது நீங்கள் வந்து வீட்டில் இருந்தே வந்து ஒரு அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் கொடுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.